வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பில் தமிழில் ஒரு லெசன் நம்ம பார்க்கலாம். தமிழ் சொல்வளம்னு ஒரு உரைநடை பகுதியில் ஒரு லெசன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ 10th public exam எழுத போகிறவங்க ப்ளஸ்ஸு TNpsc TET எழுத போகிறவங்களுக்குலாம் இது பயனுள்ளதாக இருக்கும். பூவின் நிலைகளை வரிசைப்படுத்துக. அரும்பு பூவின் தோற்ற நிலை, போது பூ விரியத் தொடங்கும் நிலை, மலர் பூவின் மலர்ந்த நிலை, வி மரம் செடியிலிருந்து பூ வீழ்ந்த நிலை, செம்மல் பூ வாடிய நிலை. அரும்பு, போது, மலர், வி, செம்மல். இந்த மாதிரி ஆர்டராக படிச்சுக்கோங்க. மேட்ச் the ஃபாலோயிங்னு கேட்பாங்க, இல்லை வரிசைப்படுத்துகன்னு கேட்பாங்க, இல்லை ஒவ்வொரு இதாகவும் கேட்பாங்க. அடுத்து கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் வழங்கும் சொற்களை எழுது. கெட்டு போயிடுச்சுன்னா காய் என்னென்னா சொல்லுவோம் அப்படிங்கிறது தெரியலாம். நுனியில் சுருங்கிய காய் சூம்பல் எனவும், புழு பூச்சி அரித்த காய்கனி சொத்தை எனவும், புழு புழுத்து நாரிய பழம், புழு புழுத்து போயிடுது இல்லையா, அது அழுகல் எனவும், பதறாய் போன மிளகாய் அப்படின்னா சொண்டு எனவும். பதறா போயிடுச்சு இல்லையா, காஞ்சி மிளகாய் காய்ச்சி வந்து ஒரு மாதிரி சருகாக போயிடுச்சு இல்லையா, அது சொண்டு. காய்ந்த சருகும் சண்டும்னு கூட ஒரு வார்த்தை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்தது பதறாய் போன மிளகாய் சொண்டு எனவும், சுருங்கிய பழத்தை சிவியல் எனவும், தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேரைக்காய், தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேங்காய், கெட்ட தேங்காய், இது காய், தேரை அமர்ந்து கெட்டு போன காய்க்கு தேரைக்காய் எனவும், தேங்காய் தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய் எனவும் சொல்லுவாங்க. புழு பூச்சி அரித்த காய்கனி நுனியில் சுருங்கிய காய் சூம்பல் எனவும், புழு பூச்சி அரித்த காய்கனியை சொத்தை எனவும், புழு புழுத்து நாரிய பழம் அழுகல் எனவும், பதறாய் போன மிளகாய் சொண்டு எனவும், சுருங்கிய பழத்தை சிவியல் எனவும், தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேரைக்காய் எனவும், தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய். இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், நுனியில் சுருங்கி போய் இப்போ இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோ, அது சூம்பி போச்சு அப்படி நம்ம வழக்கத்தில். புழு பூச்சி அரிச்சிருச்சு, மேலே அவரைக்காயெல்லாம் பூச்சி இருக்குது, அது சொத்தையாக இருக்குது, சொத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க மாட்டோம். புழு பூச்சி அரித்து நாரி போய் புழு புழுத்து போய் மாம்பழமெல்லாம் பார்த்தா உள்ளுக்குள்ளே புழு மரத்துலேருந்து உளுந்து கிடந்தாவே அழுகி போயிடும். பதறாய் போன மிளகாய் வந்து சொண்டு. சுருங்கிய பழத்தை சிவி, ரொம்ப சுருங்கி சூம்பி போயிடுது இல்லையா, சுருங்கி போனது சிவியல். தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேரைக்காய். அதே அது தேங்காயை தேரை அமர்ந்துச்சுன்னா அது அள்ளிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எந்தெந்த தாவரங்களின் அடிப்பகுதி என்னென்ன பெயர்களால் அழைக்கப்படுகிறது என பட்டியலிடுக. தாள். தாள் அப்படின்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. நெல், அந்த கேழ்வரகு தாள் அறுக்க போகிறேன் அப்படிம்பாங்க. தண்டு கீரை வாழை அடி, அதை வாழைத்தண்டு கீரை தண்டு அப்படின்னு சொல்லலாம். கோல் நெட்டி மிளகாய் செடியை கோல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து குரு துரு குத்துச்செடி புதர் முதலியவற்றின் அடி தூறு அப்படின்னு சொல்லுவாங்க. துரு இல்லை தூறு, குத்து செடியாக இருக்கிறத தூறு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தட்டு. தட்டு அல்லது தட்டை, கம்பு சோளத்தட்டை கம்மந்தட்டுன்னு சொல்ல முடியாது. தட்டு சோளம் கம்பு சோளம் முதலியவற்றின் அடி. களி. களி இதை அடிக்கடி கேட்பாங்க. இந்த களிக்கும் களைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. களி அப்படின்னா கரும்பின் அடி, களை அப்படின்னா மூங்கிலின் அடி. அடி புளி வேம்பின் அடியை அடின்னு சொல்லுவோம். அடி புளி மரம் வேப்ப மரத்தினுடைய அடிப்பகுதியை அடி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தாவரங்களின் காய்ந்த பகுதிகளுக்கு வழங்கப்படும் சொற்களை யாவை அப்படின்னா, காஞ்சி போயிடுது இல்லையா விறகு குச்சி இதெல்லாம். சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி, காய்ந்த குச்சி. விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை, காய்ந்த சிறு கிளை. வெங்களி காய்ந்த களி, அந்த சிறு கிளைக்கு மேலே மரம் வெட்டி விறகா எடுத்துக்குவாங்க, வேறு எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா வெங்களி காய்ந்த களி. களின்னு அப்படின்னு தெரியுமில்ல, கரும்பின் அடின்னு சொல்லலாம். கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் எல்லாம் சேர்ந்ததான் கட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தாவரங்களின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கப்படும் பெயர்களையும் அவை எத்தாவர பிஞ்சுகளுக்கு பொருந்தும் என்பதையும் கூறு அப்படின்னாங்க. இப்போ ஒவ்வொரு தாவரத்துலேயும் பிஞ்சாக இருக்குது இல்லையா, அதை ஒன்று ஒன்று எப்படியெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா, பூம்பிஞ்சு, பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம்பிஞ்சு, பூவோடு கூடிய இளம்பிஞ்சு பூ பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பிஞ்சு அப்படின்னா இளம் காய், இளம் காய். வடு, வடு மாவடு அப்படின்னு சொல்லி அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, வடு அப்படின்னா மாம்பிஞ்சு. இளநீர், இளநீர் முற்றாத தேங்காய். முசு, முசு மூசு இல்லை முசு, முசு அப்படின்னா பலா பிஞ்சு. பலா பிஞ்சு என்னென்னு சொல்லுவாங்க, முசு, முசு. பலா பிஞ்சை கறிக்காயின்னு கூட சொல்லி நம்மளாம் பொரியல் பண்ணுவோம். இப்போ வடு மாவடு இளநீர் உங்களுக்கு தெரியும். பிஞ்சு இளம்காய், பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளமிஞ்சி, ஈஸியாக நாம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நுழாய். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. பாக்கு பார்த்துருக்கீங்களா, வெத்தலை பாக்கில் அந்த நுழாய், இளம் பாக்குக்கு பேர் நுழாய். கவ்வை. கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு, எள்ளோட எள்ளு.
கருக்கள், இள நெல், நெல்லில் வந்து கருக்கள், அது வந்து யூஸே முத்தாத இள நெல்லை வந்து கருக்கள்னு சொல்லுவோம். குறும்பை, குறும்பை தென்னை பனை பிஞ்சு, தென்னை மரத்துலேருந்து ஒரு குறும்பை விழுந்துருச்சுப்பா அப்படிம்பாங்க, குறும்பை. கச்சல் வாழை பிஞ்சு, வாழை பிஞ்சு என்ன சொல்லுவோம்? கச்சல். கச்சல் முக்கியமாக பலா முசு மாவடு வாழை கச்சல், இளநெல் கருக்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது. தென்னை குறும்பை, எள் பிஞ்சுக்கு கவ்வை, இளம்பாக்கு நுழாய், இளம்பாக்கு நுழாய். ஓகேங்களா? எந்தெந்த தாவரங்களின் குலைகள் என்னென்ன பெயர்களால் அழைக்கப்படுகின்றன என பட்டியலிடுக. கொலை கொலையாக இருக்குது இல்லையா, கொத்து கொத்தாக இருக்குது இல்லையா, அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கொத்து, இப்போ அவரைக்காய் துவரை இதெல்லாம் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும், பார்த்துருப்பீங்க. அவரை துவரையெல்லாம் கொத்து. கதிர், கேழ்வரகு, சோளக்கதிர், நெல் கதிர், அதை கதிர். கேழ்வரகெல்லாம் என்னென்னு சொல்லுவாங்க? கதிர். குலை, கொடி முந்திரியோட குலை. அலகு அல்லது குரல் அப்படின்னா நெல், திணை, கதிர், இதெல்லாம் அலகுன்னு சொல்லுவோம். அலகு லா லா லாறு வேறுபாடு கண்டுக்கோங்க. தாறு, தாறுனா வாழை குலை, வாழைத்தாறு அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் சொல்ல பழக்கத்துலேயே இருக்குது. சீப்பு வாழை தாற்றின் பகுதி, வாழைத்தாறு சீப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சீப்புலேருந்து வர்றது தான் பழம், வாழைப்பழம், வாழைக்காயெல்லாம் அதுலேருந்து வரக்கூடிய பகுதி. ஓகேவா? கொத்து, அவரை, துவரை, கதிர், கேழ்வரகு, சோளக்கதிர், குலை, கொடி முந்திரி, அலகு அல்லது குரல், நெல், தினைக்கதிர், தாறு, வாழை குலை, சீப்பு வாழைத்தாற்றின் பகுதி. நெக்ஸ்ட்டு பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க அவற்றின் தன்மைக்கேற்ப தாவரங்களுக்கு வழங்கப்படும் சொற்களை எழுது. பழத்தோட மேல் தோல் இருக்கு இல்லையா, மேற்பகுதியினை குறிக்க அவற்றின் தன்மைக்கேற்ப வழங்கப்படும் வேறு சொல் என்னென்ன அப்படின்னு பார்த்தா தோழி, தொலி, தொலி மிக மெல்லியது, தொலி தொலி மிக மெல்லியது. குடுக்கை சுரையின் ஓடு, குடுக்கை. அந்த காலத்துலலாம் இந்த சுரையோடை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, மலைக்கு ஆடு மேய்க்க போகிறவங்கலாம் அந்த சுரையோட ஓட்டில் தண்ணி ஊற்றி வாட்டர் can மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. குடுக்கை. தோல் திண்ணமானது, தோல் வந்து ஆடு மாடு இதெல்லாம் பறை இதெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த தோலை யூஸ் பண்ணி அதுக்கு வந்து திண்ணமானதுக்கு தோல். மட்டை தேங்காய் நெற்றின் மேற்பகுதி, தேங்காயோட மேற்பகுதிக்கு மட்டை, தேங்காய் மட்டை. தோடு தேங்காய் மட்டை, பாக்கு மட்டை இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். மட்டை. தோடு வன்மையானது, தோடு வன்மையானது கெட்டியாக இருக்கும். உமி நெல் கம்பு ஆகியவற்றின் மூடி, நெல்லுக்கு மேலே உமி நெல்லை தவிடு பார்த்துருப்பீங்க கிராமத்தில் இருக்கிற பசங்கள்லாம். நெல் அரிசி வருது இல்லையா, அந்த அரிசியோடைய மேலே இருக்கிற தோல் தான் நெல்லோடைய அந்த உம்மி அப்படின்னு சொல்லுவோம். கம்பு, உம்மி, நெல் இதெல்லாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஓடு, ஓடு மிக வன்மையானது, மிக வன்மையானது. கொம்பை, வரகு கேழ்வரகோட உம்மி வந்து கொம்பை.
நெக்ஸ்ட்டு தானியங்களுக்கு தாவரத்திற்கு ஏற்ப வழங்கப்படும் சொற்கள் யாவை? கூலம், நெல், புல், இந்த தானியங்கள்லாம் கூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயறு, அவரை, உளுந்து, அவரைப்பயிறு, உளுந்து, இதெல்லாம் பயறு. பச்சை பயிர், பாசிப்பயிறு. கடலை, வேர்க்கடலை. விதை, கத்தரி, மிளகாய் வித்து, கொண்டக்கடலை. நெக்ஸ்ட்டு தாள், புளி, காஞ்சிரை வித்து, புளி, காஞ்சிரை வித்து. முத்து, வேம்பு, ஆமணக்கு வித்து, ஆமணக்கு வித்து, முத்து அது அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு கொட்டை, மாங்கொட்டை, பனங்கொட்டை, அதெல்லாம் பனை வித்து. தேங்காய் அப்படின்னு சொல்கிறது தென்னை வித்து. தேங்காய் நம்மளெல்லாம் ரெகுலராக உங்களுக்கு தெரியும். முதிரை, அவரை, துவரை பயறுகள்லாம் முதிரை அப்படின்னு சொல்லுவோம். கூலம், நெல், புல், தானியங்கள்லாம் கூலம். பயறு, அவரை, உளுந்து. கடலை, வேர்க்கடலை. விதை, கத்தரி, மிளகாய் வித்து, கொண்டைக்கடலைலாம் விதைன்னு சொல்லுவோம். கால், புளி, காஞ்சிரை வித்து. முத்து, வேம்பு, ஆமணக்கு வித்து. கொட்டை, மா, பனை, மா பனை வித்து. தேங்காய், தேங்காய் தென்னை வித்து. முதிரை, அவரை, துவரை பயறுகள். அடுத்து தாவரங்களின் இளம் பருவத்திற்கேற்ப சொற்களை அதற்குரிய தாவரங்களின் பெயர்களையும் எழுதுக. இப்போ நாற்று, நாற்று நெல் கத்திரியின் இளநிலை. நாற்று, நெல்ல நாற்று, கத்திரி நாற்றுன்னு சொல்லுவாங்க சின்ன செடியை. அடுத்து கன்று, மா, புளி, வாழையின் இளநிலை கன்று. இதுவும் முக்கியமான கொஷின் மாணவர்களே, படிச்சுக்கோங்க. அடுத்து குருத்து, வாழையின் இளநிலை. பிள்ளை, தென்னையின் இளநிலை, தென்னம்பிள்ளை. குட்டை, விழாவின் இளநிலை, குட்டி விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலின்னா பனையின் இளநிலை. பனஞ்செடியோடைய பனை மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய இளநிலை மடலி அல்லது வடலி. நாற்று நெல் கத்திரியின் இளநிலை. கன்று மா புளி வாழையின் இளநிலை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. குட்டி விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. பைங்கூழ், பைங்கூழ் நெல் சோளத்தின் இளநிலை. இது முக்கியமாக ஒரு கொஷின் 1 மார்க்கில் கேட்கலாம். நெல் சோளத்தின் இளநிலை என்ன அப்படின்னா பைங்கூழ். அல்லது பைங்கூழ் எதனுடைய இளநிலையை குறிக்கும் அப்படின்னா நெல் அல்லது சோளம். எந்தெந்த தாவரங்களின் இளநிலைகள் என்னென்ன பெயர்களால் அழைக்கப்படுகின்றன என்பதை பட்டியலிடுக. இலைகள் இப்போ பார்த்தோம் நம்ம இளம் பயிர் இளநிலைன்னு பார்த்தோம். அடுத்தது இலை. இலை வந்து என்னென்ன? புளி வேம்பு மரத்துக்கூட இலையை இலை அப்படின்னு சொல்லலாம். தென்னை பனை வந்து ஓலை. நெல் புல் தாள். காய்ந்த இலை சருகு. சருகும் சண்டுன்னு ஒரு கேட்பாங்க. சருகுன்னா காய்ந்த இலை, காய்ந்த இலைக்கு சருகு. சாய்ந்த ஓலைக்கு தென்னை பனை. சோளம் கரும்பு தோகை, சோளம் கரும்பு சோகை தோகை, சோளம் கரும்புக்கு தோகை. புளி வேம்பு இலை, தென்னை பனை இலை ஓலை, நெல் புல் தாள், காய்ந்த இலை சருகு, சோளம் கரும்பு தோகை. நெக்ஸ்ட்டு, தாவரங்களின் அடியிலிருந்து பிரித்து செல்லும் கிளை பிரிவுகள் பெயர்களை எழுது. தாவரத்தோட அடிப்பகுதியிலிருந்து மேலே வேறுதுலையே கிளை, அந்த கிளை பிரிவு என்னென்ன அப்படின்னு எழுதலாம். மரத்தின் அடியிலிருந்து பிரியும் மாபெரும் கிளை கவை. மரத்தோட அடிப்பகுதி தான் என்ன சொல்லுவோம்? கவை. மண்ணுக்கு மேலே வர்றது கவை அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு, கவையின் பிரிவு கொம்பு அல்லது கொப்பு. கொம்பு அல்லது கொப்பு. கொம்பின் பிரிவு கிளை, கிளையின் பிரிவு சினை, சினையின் பிரிவு போத்து, போத்தின் பிரிவு குச்சு, குச்சியின் பிரிவு இணுக்கு. வரிசையாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தாவரங்களின் இப்போ வந்து மரத்தின் அடிப்பகுதியே என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்பாங்க. மரத்தின் அடியிலேருந்து பிரியும் மாபெரும் கிளைக்கு கவை, கவையிலேருந்து பிரியறது தான் கொம்பு, கொம்புலேருந்து பிரியறது தான் கிளை, கிளையிலேருந்து பிரியறது தான் சினை, சினையிலிருந்து பிரியறது போத்து, போத்துலேருந்து பிரியறது தான் குச்சி அல்லது குச்சி, குச்சியின் பிரிவு தான் இணுக்கு. இப்போ கருவேப்பிலாம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, குச்சி, குச்சியோட இணுக்கு வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜெல்லாம் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் யாவை? தாள், நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தாள்ங்கிறது நெல், முன்னையே ஒரு கொஷினில் படிச்சிட்டோம். தண்டு அப்படின்னா கீரை, தண்டு கீரை முதலியவற்றை அடி. கோல் நெட்டி மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. அதாவது கேழ்வரகு தாள் வந்து நெல் கேழ்வரகு, தண்டுங்கிறது கீரையோட தண்டு, கோல் வந்து நெட்டி அப்படின்னு சொல்லுவோம், மிளகாய் செடியோட அடி. நெக்ஸ்ட்டு தூறு, குத்துச்செடி புதர் முதலியவற்றின் அடி. தூராக பிடுங்கடா அப்படிம்பாங்க. இப்போ வேர்க்கடலை செடிலாம் அப்படியே ஒரு தூராக இருக்கும். ஆனியன்னு அது அதே மாதிரி தான். தட்டு அல்லது கம்பு சோளம் முதலியவற்றின் அடி. கரும்பின் அடியும் அடி களின்னு சொல்லுவோம். கரும்பினோட அடி என்ன சொல்லுவோம்? கரும்பின் அடியை களி அடி. புளிய மரத்தின் வேம்பு முதலியவற்றின் அடியை என்ன அடின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? களை, மூங்கிலின் அடி களை, மூங்கிலின் அடி களை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை கொழுந்து வகை குறிக்கும் சொற்களை யாவை? கொழுந்தில் வருது இல்லையா நுனிப்பகுதியில், துளிர் அல்லது தளிர். துளிர் அல்லது தளிர் அப்படின்னா நெல் முதலியவற்றின் கொழுந்து, துளிர் விடுதுப்பா அப்படிமா. முறி அல்லது கொழுந்து, புளி வேம்புகளின் முதலியவற்றின் கொழுந்து முறி. குருத்து, சோளம் கரும்பு தென்னை பனை, தென்னங்குருத்து வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லுவாங்கள்ல வீட்டில், அது குருத்து முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை, கரும்பின் நுனிப்பகுதி தான் கொழுந்தாடை. கரும்பின் அடிப்பகுதி களின்னு சொல்லுவோம், கரும்பின் நுனிப்பகுதியை கொழுந்தாடை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. துளிர்னா நெல், புல். முறி அப்படின்னா புளி வேம்போட இலையை வந்து முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவோம். குருத்து சோளம், கரும்பு, தென்னை பனையோட குருத்து. கொழுந்தாடை அப்படின்னு கரும்பின் நுனிப்பகுதி. நெக்ஸ்ட்டு தானியங்களுக்கு வழங்கும் சொற்களை குறித்து எழுதுக. தானியங்களுக்கு என்னென்ன பேர் வைக்கலாம்? கூலம் நெல், கம்பு முதலிய தானியங்கள். கூலம்னா நெல், கம்பு சொல்லுவோம். பயிறு அவரை, உளுந்து முதலியவையை சொல்லலாம். கடலை, வேர்க்கடலை, கொண்டக்கடலை. அடுத்து விதை கத்தரி, மிளகாய் விதையை விதை. கால் புளி, காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. அடுத்து முத்து, வேம்பு, ஆமணக்க முத்துன்னு சொல்லுவோம். கொட்டை, மா பனையோடது கொட்டை. தேங்காய், தென்னை வித்து. முதிரை, அவரை, துவரைய முதிரை ஆகிய பயிர்களை நம்ம இந்த மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஓகேங்க. இந்த லெசனில் இருக்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. முக்கியமான கொஷினை நாளைக்கு 1 மார்க்காக கொடுக்கலாம். Thank you.